இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
பதவியில் இருப்பவர்கள் கின்றாரா தமிழ் பள்ளி பிரச்சினையை தீர்க்கட்டும், டத்து டாக்டர் நெல்சன் ஆவேசம். பூச்சோங் கின்றாரா தமிழ் பள்ளி விவகாரத்தை பதவியில் இருப்பவர்கள் தீர்க்கட்டும் என்று மஇகா தேசிய உதவித் தலைவர் டத்து டாக்டர் நெல்சன் இன்று ஆவேசத்துடன் கூறினார். சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஒரே கட்சியை சேர்ந்தவர்கள். விலாயா நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆளும் கட்சியில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இவர்கள் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டியதுதானே?
இல்லை, கின்னாரா டெம்பிள்ஸ் கொடுங்க. நம்ம தாங்க மொத மொத பேசணும் இந்த இஷ்யூவை பற்றி. மொத மொத நம்ம தான் பேசணும். நீங்களாம் எழுதலை, ஏன்னா நம்ம வந்து அரசாங்கத்தில் இல்லை. ஆ இப்போ வைபி பத்து போயிருக்காரு, இவங்கெல்லாம் போயிருக்கீங்க, நீங்கள் எழுதுனீங்க. ஆ அவங்க தாங்க இருக்காங்க அரசாங்கத்தில், அவங்க தானே சால்வ் பண்ணணும் அந்த ப்ராப்ளமு. ஆ அப்போ நம்ம வந்து ஆப்போசிஷன் இல்லையே, நம்ம வந்து அவங்க கூட தாங்க இருக்கோம். ஆ அவங்கள மத் மந்திரி இருக்கிறாங்க, அங்கே உள்ள எக்ஸ்கோ வந்துட்டு டிஏபி எக்ஸ்கோ அங்கே இருக்காரு, அவர் தான் அசம்பிளி மேன். அவங்களுக்கே ஒன்றும் செய்ய முடியல, நம்ம அரசாங்கத்தில் இல்லாதவங்க என்ன செய்ய முடியும்? ஆ நம்மளும் போயிட்டு ஒரு ஷோ காட்டிக்கிட்டு அங்கே பேசிக்கிட்டு இருந்தாப்புல சால்வ் பண்ணிட முடியுமா? இல்லை அப்போ நம்ம நம்ம சத்தம் போட்டு அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணாலும் நம்மளுக்கு தான் நல்ல பேர் கொடுக்க போகிறாங்களா? இல்லையே. இப்போ நான் சொல்கிறேன் அதை சால்வ் பண்ணுங்கன்னு. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன். இப்போ எல்லாரும் இருக்கிறாங்க சிடபிள்யூசியில். இப்போ நான் சொல்கிறேன் அந்த பிரச்சனையை போய் சால்வ் பண்ணுங்க. ஆ எவ்வளோ நாளுங்க சொல்கிறது? இப்போ இதுவும் இதுவும் ஒரு போராட்டம் தானே. ஆ போராட்டம் தானே. இப்போ எல்லாம் அங்கே இருக்கோமே, செய்யாமல் திருப்பி திருப்பி நம்மளை வந்து குறை சொல்கிறது.
மஇகாவினர் அங்கு போய் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? பதவியில் இருப்பவர்கள் இந்த வேலையை ஒழுங்காக செய்து முடிக்க வேண்டும் என்றார். மஇகா தேர்தல்கள் முறையாகவும் நேர்மையாகவும் நடத்தப்பட்டது. உதவி தலைவர் டத்து அசோஜன் அறிவிப்பு.
ஸோ இந்த சந்திப்பானது முக்கியமாக கட்சியோடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன நம்ம செய்யணும் என்பதை வந்து நேற்று தன்ஸ்ரீ மற்றும் தேசிய துணைத் தலைவர் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இந்த சந்திப்பை இன்றைக்கு வந்து நடத்தியிருக்கிறோம். முக்கியமாக இந்த சந்திப்புடைய நோக்கம் வந்து என்னென்னா, கட்சி வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்ய போகிறோம் என்ற சூழ்நிலைக்கு ஏற்ப உதவித் தலைவர்கள் மற்றும் மத்திய செயலர் உறுப்பினர்கள் வந்து தொகுதிகளோடு தொகுதிகளோடு அணுக்கமான தொடர்பை ஏற்படுத்தும் வண்ணம் எந்த விதத்தில் வந்து தொகுதிகளை வலுப்படுத்துவதன் வழி மாநிலம் தேசியம் தொடர்ந்து நம்முடைய கட்சியோடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு உதவியாக இருக்கும் என்பதை பற்றி நாங்கள் பேசினோம்.
ஸோ அந்த அடிப்படையில் வந்து வருகிற ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் அனைத்து தொகுதி தலைவர்களுடனும் ஒரு சிறப்பு ஒர்க் ஷாப் செஷன் ஏற்பாடு செய்திருப்பதை தேசிய தலைவர் தெரிவிக்க கூறி அந்த அடிப்படையில் நாங்கள் அதை பற்றி இன்றைக்கு பேசினோம். அதனை அடுத்து நம்முடைய மாநில மாநிலத்தின் கன்வென்ஷன் மாநில கூட்டங்கள் ஆகஸ்ட் மாதத்துலேயும், பிறகு தேசிய மஇகா மாநாடு செப்டம்பர் மாதத்துலேயும் ஓரளவு பேசப்பட்டிருக்கு. இன்னும் தேதிகள் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஸோ அதை அதை தொடர்ந்து வந்து நம்ம முக்கியமான சில தகவலை பற்றி நம்ம பேசணும். தேர்தல் குழு தலைவர் தேர்தல் குழு தலைவர் பற்றிய பலவிதமான விஷயங்கள் வந்து பரவலாக பேசப்பட்டது நீங்களாம் அறிந்திருக்கிறீர்கள். ஆனால் குறிப்பாக நாங்கள் இங்கே மத்திய செலவில் எல்லாருமே இங்கே ஓரளவு எல்லாமே இருக்கோம். ஸோ கடந்த காலங்களைப் போல தேர்தல் குழு தலைவருடைய நியமனம் வந்து எல்லாமே வந்து மத்திய செலவில் முடிவு செய்யப்பட்டு ஏகமானதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு தான் தேர்தல் குழு தலைவர் தேர்வு செய்யப்படுகிறார். எப்போதுமே கட்சியில் உள்ள அமலாக்கம் என்னன்னா, தேசிய தலைவருடைய தேர்தலுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு தேர்தல் குழு தேர்ந்தெடுக்கப்படும். தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு தேசிய தலைவர் தான் மற்ற மற்ற தேர்தலுக்கு வந்து தேர்தல் குழு தலைவராக இருப்பது என்பது இது அமலாக்கத்தில் உள்ளது. எதுவும் வித்தியாசமான ஒரு சூழ்நிலை இல்லை. ஸோ அந்த விதத்தில் வந்து தேர்தல் குழு தலைவராக செயல்பட்ட தேசிய தலைவர் அவர்கள் இந்த இந்த முறை தேர்தலுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பொதுவான வகையில் வந்து தேர்தலை நடத்தினார்னா சொல்ல சொல்ல வேண்டும். காரணம், தேர்தல் ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப முறையாகவும் முப்பத்தொம்போது தேர்தல் மையங்களில் முன்னாள் தலைவர்களை வந்து தேர்தல் அதிகாரியாக கொண்டு நடத்தப்பட்டது. பிரச்சாரம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து நினைக்கிறேன் நாமினேஷன் அன்றைக்கி இதை சொன்னார். டாக்டர் நெல்சன் அவர்கள் வந்து என்னது மேலவை மேலவை உறுப்பினராக இருக்கின்றார். ஏன்னா கட்சியில் வந்து எப்பயுமே பதவியில் இருப்பவர்களுக்கு வந்து ஒரு ஒரு அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் அவர் சொன்னார். மற்றபடி நாங்களும் நான் இருக்கேன், டாக்டர் முருகையா இருக்கார், டாக்டர் மோகனும் இருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் தனித்தனியாக தான் பிரச்சாரம் போனோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து தேர்தல் வந்து ரொம்ப முறையாக நடத்தப்பட்டது. எந்தவித குற்றச்சாட்டோ அல்லது சலசலப்போ அல்லது ஏதாவது ஒரு மையங்களில் சண்டை சச்சரவோ எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக தேர்தல் நிறைவு பெற்றது. ஆகவே அந்த அடிப்படையில் வந்து இங்கே இருக்கிற நாங்கள் மற்றும் மத்திய செயலர் உறுப்பினர்கள் எல்லாருமே என்ன ஃபீல் பண்ணுறோம்னா, இந்த தேர்தலை பொறுத்தவரை முறையாக நடந்து முடிந்தது, எல்லாம் சிறப்பாக இருக்குது. அடுத்த கட்ட நடவடிக்கையை கட்சி எந்த அளவுக்கு செய்ய போகிறது என்ற நோக்கமே இன்றைய சந்திப்பின் நோக்கம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறோம்.
யாரையும் இழக்க நாங்கள் விரும்பவில்லை. டத்து மோகன் கட்சியோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்கிறார் டத்து அசோஜன். யாரையும் இழக்க நாங்கள் விரும்பவில்லை என்பதால் ஒரு மூத்த தலைவராக டத்து டி மோகன் தொடர்ந்து கட்சியோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று மஇகா தேசிய உதவித் தலைவர் டத்து அசோஜன் கேட்டுக்கொண்டார். இங்கு யாரும் கிங் மேக்கர் இல்லை. மஇகா தேசிய உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட அனைவருக்கும் சமமான வாக்குகள் கிடைத்துள்ளன. கட்சியில் நீண்ட அனுபவம் வாய்ந்த டத்து மோகன் தொடர்ந்து கட்சியோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று விரும்புகிறோம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இன்று மஇகா தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். இதர மஇகா தேசிய உதவித் தலைவர்களான Datuk Murugiah, Datuk doctor Nelson, Tan Sri Ramasamy, மஇகா மத்திய செயலவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சைபர் ஸ்பேஸில் என்ன சொல்கிறீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் ஏங்க சொன்னால் நம்ம மேலே தான் ஆசைப்படுறாங்க. இது ஒன்று வந்து அவங்க அந்த விக்டிம். இன்னொன்று இன் இன்னைக்கு கூட பார்த்தேங்க முத, ஆ இன்னைக்கு கூட பார்த்தேன் முத, ஆ ஒரு குரூப் வந்து இன்னொரு குரூப் அடிக்கிறது இப்போ கூட ஓடிட்டு இருக்கு. மெஜாரிட்டி வந்து நம்ம தான், நம்ம தான் famous. Ah Indian Indian community is the one when it comes to cyber, we are like the heroes and the heroines of the cyber space.
TikTok இணைய பகடிவதையில் இந்திய சமுதாயம் முதலிடம், டத்து டாக்டர் நெல்சன் வேதனை. டிக்டாக் இணைய பகடிவதையில் இந்திய சமுதாயம் முதலிடத்தில் இருப்பது பெரும் வேதனையை அளிக்கிறது என்று மஇகா தேசிய உதவித் தலைவர் செனட்டர் டத்தோ நெல்சன் தெரிவித்தார். இன்று இந்திய சமுதாயம் டிக்டாக்கில் மூழ்கி கிடக்கிறது. இணைய பகடிவதையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாளை காலையில் நான் தூக்கில் தொங்கப் போகிறேன் என்று ஒருவர் கூறுகிறார். ஆனால் அவருக்கு நல்ல ஆலோசனைகளை கூற ஆளில்லை.
அதை விடுங்க, நம்மள நம்மள அடிக்கிறாங்க, அது பா பார்க்குறீங்களா இல்லையா? எப்படி நம்ம அடி வாங்குறோன்னு. ஆ நல்ல வேளை சிவசுப்ரமணியம் வந்து தூக்கு மாட்டலங்க. ஆ இல்லை இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் அங்கே போகிறேன், அங்கே வந்து லேடிஸ் அவங்கெல்லாம் emotionally they are very weak. ஆ தெரியுதா? ஸோ I மீன் இப்போ we our self cannot be responsible. Ah we our self cannot be responsible. How?
ஆ ஸோ ஓகே, அது வந்து ப்ராப்ளம். சொல்யூஷன் வந்து I think we have to educate our young people. We have to continue, we have to do counselling. நான் வந்து இந்த இந்த வர what you call செனட்டில் வந்து நான் கேள்வி கேட்டிருக்கேன், இதுக்கு என்ன செய்றீங்கன்னு. இது இந்த ஸ்பெசிஃபிக்காக இதை இதை மட்டும் சொல்கிறீங்களா? அந்த அவர் இறந்து போனார் தூக்கு மாட்டி, அவர் வந்துட்டு நல்ல ஸ்ட்ரெயிட் ஃபேஸோட அவர் பேசியிருந்தாருங்க. என்ன சொன்னார்? நான் நாளைக்கு வந்துட்டு தற்கொலை பண்ண போகிறேன், இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு. அதுக்கு நம்ம ஆளுங்க, ஓ ஆமாவா இத்தனை மணி சொல்லு அப்படின்னு கேட்டீங்களா இல்லையா? ஆ ஒரு ஒரு நீங்கள் நம்ம நல்ல ஒரு ஒரு சென்ஸ் இருந்தால் என்ன செஞ்சுருப்போம்? ஆ அவரை கூப்பிட்டுட்டு ஓகே ஓகே அண்ணன் அண்ணனா அங்கிள் அங்கிள் என்ன பிரச்சனை அங்கிள், வாங்க ஆ வாங்க ஒரு டீக்கு போவோம், ஆ இப்போ டீ சாப்பிடுவோம், என்ன உங்களுக்கு பேசணுமா, நான் இருக்கேன் வாங்கன்னு. அது சொல்கிறத விட்டுட்டு நாளைக்கு எத்தனை மணிக்கு ஆ நம்ம வந்து பார்க்குறோன்னு அந்த ஆள் எக்ஸாக்ட்லி செஞ்சார். அவங்கெல்லாம் எங்கங்க அந்த கேட்டவங்கெல்லாம் எங்கே அதை எடுத்து போஸ்ட் பண்ணவங்க எங்கே? ஆ இப்போ நான் அதை கேட்டிருந்தேன்னா உடனே நான் அந்த அங்கிள்கிட்ட சொல்லியிருப்பேன், uncle listen, oh brother listen, okay you have a problem, come let's go for it. என்னங்க உட்காந்து ஒரு கோப்பி சாப்பிட்டு அவர் ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு பேசி ஒரு கவுன்சிலர் கூப்பிட்டு செஞ்சிருக்கலாமா இல்லையா? போச்சு வீணா ஒரு ஒரு இது போச்சு. அவங்களோட கேஸ் இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட், உங்களுக்கு தெரியும். அவங்கள போலீஸில் பிடிச்சி மூணு நாள் வச்சு அங்கேயே டிப்ரெஷன், அது வேற. யார் செஞ்சால் நம்ம. பட் நீங்கள் கேட்குறீங்களே என்ன செய்யணும்னு, முதல் நம்மள நம்ம மாற்றிக்கிறோங்க. ஒரு ஆள் சொன்னாங்கன்னா, இப்போ நானே வந்து சொல்கிறேங்க எனக்கு மனசு சரியில்லைங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்கன்னு, நீங்கள் என்ன செய்யணும்? இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கான்னு, okay Dato come let's go for a drink and talk about it நான் சொல்லணுங்க. வேணுமா? ஓகே இப்போ நம்ம இருக்கோம், இனிமேலேருந்து இது நம்ம one of our one of the things we gonna do, we gonna talk, we gonna talk to our society and tell them stop all this, accept it.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.